நம்முடைய பிள்ளைகளுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த தூய திருக்கலிமாவை சொல்லிக் கொடுக்கும் போதே நல்ல கவனிங்கம்மா, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். அல்லாஹுவை தவிர வணங்கப்படக்கூடிய அனைத்தும் பொய் என்பதை தெளிவாக உறுதியாக நாம் நமது பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு மட்டுமல்ல, தாய் தந்தை இதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீங்க நினைச்சுக்காதீங்க, மதரசாவுக்கு அனுப்பிட்டு ஒரு இஸ்லாமிய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அங்க வாத்தியார் சொல்லிக் கொடுப்பாரு, உங்களுக்கு வேலை வீட்டுல சமைச்சு போடுறது சம்பாரிச்சு கொடுக்கறதா. நோ. ஒரு தாய் தந்தையின் மீது கடமை முதலாவதாக தௌஹீதை தனது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது. முதல் வார்த்தையாகவும் சொல்லிக் கொடுக்கணும், வாழ்நாள் ஃபுல்லா சொல்லிக் கொடுக்கணும், மௌத்தா போற நேரத்திலையும் சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். வாழ்நாள் முழுக்க இதை உபதேசம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். லுக்மான், யா புனைய லா துஷ்ரிக்கு பில்லா, மகனே ஷிர்கு செய்யாத, அல்லாஹ்வை வணங்கு. யாக்கூப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் மௌத்துடைய நேரத்துல பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்கறாங்க, மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு பிறகு நீங்க யாரை வணங்குவீங்கன்னு சொல்லிட்டு. புரியுதா இல்லையா?